வணக்கம் மக்களே, நான் உங்கள் பகலவன். இன்னைக்கு நம்ம ஹைக்கூ சீரியஸில் 7வது எபிசோடில் இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம என்ன கற்றுக்க போகிறோம்னாக்கா குறியீட்டு எடுத்துக்காட்டுகள். போன எபிசோடில் குறியீடுனா என்னென்னு கற்றுக்கிட்டோம். இன்றைக்கி குறியீடு எப்படி ஹைக்கூவில் பயன்படுத்தப்படுது அப்படிங்கிறதுக்கான எடுத்துக்காட்டுகள் தான் இயற்கை, சமயம், வாழ்க்கை இந்த மூன்று பிரிவுகளில் பார்க்க போகிறோம். அதில் முதல் ஹைக்கூ இயற்கை குறியீடுக்கு ரொம்ப ரொம்ப பிரபலமான ஹைக்கூ இது. 1984 ஆகஸ்ட் மாதம் தமிழில் வெளியான முதல் ஹைக்கூ தொகுப்பு, அமுதபாரதி ஐயா வெளியிட்ட தொகுப்பு அது. அதில் உள்ள ரொம்ப பிரபலமான ஹைக்கூ, அந்த காட்டில் எந்த மூங்கில், அந்த காட்டில் எந்த மூங்கில் புல்லாங்குழல். எவ்வளோ அருமையான ஹைக்கூ பாருங்க. இதில் அந்த காடு மூங்கில் அப்படிங்கிறது இயற்கை சம்பந்தமான ஒரு விஷயம். இது உண்மையாகவே வந்து காட்டு, அந்த காடு சார்ந்து இருக்கக்கூடிய மூங்கில், இந்த மூங்கில்லேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய புல்லாங்குழல் மட்டும்தான் குறிக்கப்படுதான்னு கேட்டாக்கா இல்லை. இந்த இடத்துல அந்த காட்டில் அப்படிங்கிறது அந்த நாட்டில் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். எந்த மூங்கில், எந்த மனிதன், புல்லாங்குழல்னாக்கா சிறந்தவன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இது எனக்கு படக்கூடிய ஒரு பொருள், ஒரு வகையான குறியீடு. உங்களுக்கு எப்படி அர்த்தப்படுற நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த மாதிரியான ஒரு அர்த்த சாயலில் அது தெளிவாக தென்படும். அதுதான் அந்த குறியீடோட பியூட்டி, அதோட அழகியலே அதுதான். அடுத்தது சமய குறியீடு. இதயத்தில் இறுக்கம், இதழ்களில் மௌனம் இங்கே. இதயத்தில் இறுக்கம், இதழ்களில் மௌனம் இங்கே, சிலுவையில் நான். பரிமளா முத்துவுடைய ஹைக்கூ இது. இதில் இதயத்தில் இறுக்கமாக இருக்குது அப்படிங்கிறத வெளிப்படையாக சொல்லப்பட்டிருக்கு. சரி, இதழ்களில் மௌனம் அப்படின்னா எதுவுமே வந்து பேச முடியாத ஒரு நிலை. அப்போது அவங்க சோகத்தில் இருக்காங்க அப்படிங்கிறத நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, வெளிப்படையாக சோகத்தில் இருக்காங்கிறத சொல்லிடக்கூடாது. இப்படி மறைமுகமாக தான் சோகத்தில் துக்கத்தில் இருக்காங்கிறத வெளிப்படுத்தணும். அது ரொம்ப அழகாக இதில் கையாளப்பட்டிருக்கு. சிலுவையில் நான். இந்த நான் அப்படிங்கிறது தன்மை பாங்கில் வந்து சொல்லக்கூடாது அப்படிங்கிறத நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். நான், என், எனது, எனக்கு அப்படிங்கிறத சொல்லக்கூடாது தான். ஆனால் ஒரு 20 ஹைக்கூ எழுதுனீங்கன்னா அதில் ஒரு ஹைக்கூவில் வேணால் இப்படி இடம் பெற்றிருக்கலாம், தப்பு கிடையாது. அது ஒரு ரிலாக்ஸேஷனான விதி தான், ரொம்ப கான்கிரீட்டான விதி கிடையாது.
இப்போ இந்த சிலுவை அப்படிங்கிறது சமயத்தை சார்ந்து வருது, கிறிஸ்துவ சமயத்தை சார்ந்து வருது. அப்போ அந்த சிலுவை அப்படிங்கிறது தியாகத்துக்கான ஒரு குறியீடாக இருக்குது. இப்போ நான் சோகத்தில் இருக்கிறேன், பரவாயில்ல நான் தியாகியாக இருந்துட்டு போகிறேன் அப்படிங்கிறதுக்கான ஒரு அழகியலாக இந்த கவிதையில் சமய குறியீடு அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. அடுத்தது வாழ்க்கை குறியீடு. உழுது வந்த களைப்பில் படுக்கும் மாடுகள், உழுது வந்த களைப்பில் படுக்கும் மாடுகள், காயம் தேடும் காக்கை. இது அறிவுமதியோடைய ரொம்ப அருமையான ஹைக்கூ. பொதுவாக ரொம்ப உழுதுட்டு களைப்பாக வந்து படுக்கக்கூடிய மாடுகளை கவனிச்சிங்கனாக்கா அங்கங்கே அதோட உடம்புல சில காயங்கள் இருக்கிறது பார்க்கலாம். அப்படி அந்த காயத்தை வந்து காக்கைகள் வந்து தேடலாம். ஏன்னாக்கா அதில் வடியக்கூடிய ரத்தத்தை வந்து அது உணவாக்கிறதுக்காக. இப்படி நிறையா பேர் எப்படின்னா மற்றவங்களுடைய நல்ல விஷயங்கள், அவங்களோட உழைப்பை வந்து சுரண்டி அதை இரையாக்கிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு விதமான ஒரு இயல்பான வாழ்க்கை சார்ந்த ஒரு குறியீடாக வந்து தரப்படுது. இப்படி இயல்பாக வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை, ஒரு நிகழ்வை இப்படி தொடர்பு படுத்தி வேறு ஒரு விஷயத்துக்கு வந்து உட்படுத்துது இல்லையா, இப்படிப்பட்ட குறியீடு வாழ்க்கை குறியீடு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இன்றைக்கி நீங்கள் குறியீடு சம்மந்தப்படுத்தின எடுத்துக்காட்டுகள் நல்லா தெளிவாக கற்றுக்கிட்டீங்கன்னு நான் நம்புகிறேன். அடுத்த எபிசோடில் உவமைனா என்ன, அதை எப்படி வந்து ஹைக்கூவில் பயன்படுத்தக்கூடாது, இல்லை பயன்படுத்துகிறதா இருந்தாக்கா எப்படி வந்து பயன்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன விழிப்புணர்வு வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். அதுவரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெற்றுக் கொள்வது உங்கள் பகலவன். நன்றி, வணக்கம்.